ஈஸ்வரா சனீஸ்வரா.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஓம் காஹத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். எனது அன்பிற்கினிய Maars Media நேயர்கள் எல்லோருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீதிமான், ஆயுள்காரகன், தர்மவான் அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானின் வக்ர நிவர்த்தி. இதுவரைக்கும் கும்பராசிலேயே வக்ரகதியில் இருந்தார். ஏன்னா வக்ரம் அப்படிங்கும்போது சூரியனுக்கு அந்த இதில் சொன்னேன்ல, அந்த மாதிரி வக்ரம் பின்னோக்கி நகர்றது. இப்போது அதே கும்பராசியில் 15/11/2024 முதல் 29/3/2025 வரைக்கும் வக்ர நிவர்த்தியாகி முழு பலத்தோட, அசுப கிரகம் அப்படின்னாலும் முழு முழு பலத்தோட அவர் வந்து கும்பராசியில் ஆட்சி மூலத்திரிகோணம் அடைந்து சஞ்சாரம் பண்ண போகிறார். அதாவது கிட்டத்தட்ட 135 நாட்கள் அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். நிறைய பேருக்கு நல்லது, நிறைய பேருக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்து ஒரு தெளிவை கொடுப்பார். ஆனால் இந்த சனீஸ்வர பகவான் யாருக்கு கெடுதல் செய்ய மாட்டார். ஒரு பிரச்சனைகள் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு கொடுக்குறார் அப்படின்னா அதுலேருந்து ஒரு நிவர்த்தியும் அவர் கொடுப்பார். ஏன்னா நம்ம அதுலேருந்து வெளியில் வரணும். இப்போது இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசிலேயே ஆட்சி மூலத்திரிகோணம் அடைஞ்சு 135 நாட்கள் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். அதுக்கப்புறம் அவர் மீனராசிக்கு போகிறார். இப்போ இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்கும் எங்களோட நன்றிகள். ஏன்னா நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய பேருக்கு அந்த நாங்கள் போடுற பதிவுகள் சேர்ந்துட்டுருக்கு, பார்க்குறீங்க. அது எங்களுக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கறது. அதனால தான் நிறைய பதிவுகளை உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படின்னா, உங்களோட பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியில் வரணும். அதுதான். இப்போ இந்த கிரகம் அங்கே இருக்குது, அந்த கிரகம் இங்கே இருக்குது, ரெண்டு கூடையவன் அங்கே இருக்கான், இங்கே இருக்க நாலு கூடையவன் அங்கே இருக்கான், அதெல்லாம் வந்து அடுத்தது. ஆனால் உங்களோட பிரச்சனைகள் சால்வ் ஆகணும், ஓரளவுக்கு வெளியில் வரணும். அந்த வகையில் நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கறது ரொம்ப சந்தோஷம். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதே சமயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் ஜாதக விஷயமாக பேசணுங்கிறீங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, ஹாய் சொல்லி வாங்க. ஏன்னா சில சமயம் நான் ரொம்ப கொஞ்சம் பிஸியாக இருக்கும்போது நான் உங்களுக்கு காலை அட்டன் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் அந்த வாட்ஸ்அப்பில் இதே நம்பர் தான், அந்த ரோலிங்கில் வருது பார்த்தீங்களா, அந்த இதில் அந்த நம்பருக்கு ஹாய் சொல்லி வாங்க. இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான சனீஸ்வர பகவானின் பெயர்ச்சி. இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பகைருண ரோகாதிபதி, களத்திராதிபதி. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு ஸ்திரராசி. மேக்சிமம் அந்த சத்ரு இருந்தால் கூட சத்ருக்கள் ஓடி போயிடுவார்.
இவங்களோட ஆற்றலை பார்த்தேன். ஏன்னா ராசிநாதன் சூரிய பகவான், ஆனால் இந்த சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பகைருண ரோகாதிபதி. கடன் இருந்தாலும் தைரியமாக இருப்பாங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்படையா இல்லைனாலும் சந்தோஷமாக இருப்பாங்க, தைரியமாக இருப்பாங்க. ஆனால் இவருக்கு களத்திராதிபதியும் இந்த சனீஸ்வர பகவான் தான். அதில் தான் களத்திரம் கொஞ்சம் பார்த்து அமைக்கணும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. மகம் பூரம் உத்திரம் பார்த்து அமைக்கணும், அப்போ தான் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும். ஆக இந்த பகைரோன ரோகாதிபதியும் களத்திராதிபதியுமான சனீஸ்வர பகவான் களத்திர ராசியில் உங்களுக்கு வக்கரத்தில் இருந்தார். குடும்பத்தில் குழப்பம், உத்தியோகத்தில் ஒரு தெளிவற்ற சூழ்நிலை, தொழில் வியாபாரத்தில் நிதானமே இல்லை. கடுமையாக பாடுபட்டாலும் ஒன்றும் பெருசாக வரல. கடன் வாங்கி தான் சமாளிச்சிங்க, கடன் வாங்கி தான் சமாளிச்சிங்க. அதேமாதிரி குழந்தைகள் மூலமாகவும் சில குழப்பங்கள், படிக்கிற குழந்தைகளுக்கும் சில குழப்பங்கள். என்னதான் படித்தாலும் புத்தியில் ஏற மாட்டேங்கிறது. அவங்களே வேதனையில் சொல்கிறாங்க, எவ்வளோ படித்தாலும் ஏன் மூளையிலே ஏற மாட்டேங்கிறது அப்படின்னு. ஏன்னா வக்கரத்தில் இருந்தார். அப்போ அவங்களுக்கு சில பாடங்களை கொடுத்தார். என்னென்னா, எப்போ அவர் வந்து இப்படி இருக்காரோ நம்ம கரெக்டாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும், நம்ம தெளிவாக இருக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஆனால் நம்மளை தெளிவில்லாமல் வைப்பார். ஏன்னா அதான் அவரோட டியூட்டி. இதுலேருந்து எப்படி மீண்டு வரான் பார்க்கலாம், நம்ம மீண்டு வரணும். அந்த வகையில் உங்களுக்கு சில பிரச்சனைகளை சில குழப்பங்களை கொடுத்தார் ஏழாம் இடத்துல இருந்துட்டு. இப்போ ஏழாம் இடத்துல அவர் வக்கர நிவர்த்தி அடைகிறார். நிவர்த்தி அடைந்து இந்த கும்பராசியில் அவர் முழு ஆட்சி மூலத்திரிகோணம் ஃபுல்லாக அமைத்து சஞ்சாரம் பண்ணுறார். 135 நாட்கள். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து மீனராசிக்கு போகிறார், திருக்கணித பஞ்சாங்கப்படி. அப்போ இப்போ உங்களுக்கு முழு சசயோகம் கிடைக்கிறது. என்ன அப்படின்னா, ஏழாம் இடத்துல ஆட்சி மூலத்திரிகோணம் அமைத்து சனீஸ்வர பகவான் இருந்தால் பஞ்சமகா புருஷ யோகத்தில் சசயோகம்னு பேர். இந்த சசயோகம் இப்போ முழுசாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆக போகிறது. ஆனாலும் ஒரு சில விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும். என்ன? கணவன் மனைவி, நண்பர்கள், கூட்டாளிகள், தொழில் வியாபாரத்தில், உத்தியோகத்தில் சக நண்பர்கள், இவங்க கிட்டெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேசுகிற வார்த்தைகள், அதாவது என்னென்னா, உங்களுக்கு கொஞ்சம் ஆளுமை ஜாஸ்தி. உங்களுக்கு வந்து ஆளுமை ஜாஸ்தி சிம்ம ராசி இல்லை. அப்போ நீங்கள் சாதாரண விளையாட்டாக சொல்கிறது வினையாக போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கவனமாக இருக்கணும் இவங்க கிட்டெல்லாம். மற்றபடி இந்த சசயோகம் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். வருமானம் நீங்கள் எதிர்பார்த்தபடி வரும். குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். உத்தியோகத்தில் அற்புதமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு ஸ்கெட்ச் போட்டு ஒர்க் அவுட் பண்ணுவீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக வரும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும்.
நண்பர்கள் இப்போ ரொம்ப ஆதரவாக இருப்பார்கள், ஆனால் அவங்கக்கிட்ட கவனமாக இருங்கன்னு சொன்னேன். அடுத்தபடியாக இரும்பு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு உயர்வான ஒரு சூழ்நிலை. கலைத்துறை நண்பர்கள், இந்த சினிமா துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நல்ல வருமானம் கிடைக்கும். கடுமையாக உழைப்பீங்க, அந்த உழைப்பு உங்களுக்கு அற்புதமான ஒரு வருமானத்தை கொண்டு வந்து தரும். பெண்களுக்கெல்லாம் இப்போ உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். மனதளவில் இருந்து வந்த வேதனைகள் குறையும், மனக்குழப்பங்கள் மறையும். இந்த சிம்மராசியை சேர்ந்த அன்பர்கள் அத்தனை பேருக்குமே உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் கண்டிப்பாக குறையும். ஒரு மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக குறையும். வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கெல்லாம் இப்போ நினச்ச காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். டக்கு டக்கு டக்குன்னு முடியும். ரொம்ப தடை தாமதங்கள், ஒரு 4 மாதமாக கொஞ்சம் பிரச்சனையில் சிக்கி தவிச்சிங்க, அதெல்லாம் இப்போ நிவர்த்தி ஆகும். அரசியல்வாதிகள் சிம்மராசியில் நிறைய பேர் இருப்பீங்க. அந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இப்போ ஒரு டேர்னிங் பாயிண்ட் கிடைக்கும். ஒரு முக்கியமான பொறுப்புகள், இல்லைன்னா ஏதாவது ஒரு பதவி, இந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு தான் உங்களுக்கு ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும். விநாயக பெருமான வழிபாடு பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தினந்தோறும் விநாயகர் பெருமான வழிபாடு பண்ணுறது. ஞாயிற்றுக்கிழமை விநாயகருக்கு அருகம்புல் மாலை சூட்டி வழிபாடு பண்ணுங்க. இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே உங்கள் கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும், குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்கள் மறையும், உத்தியோகம் சிறப்படையும், தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். ஆக இந்த பகைருண ரோகாதிபதியும் களத்திராதிபதியுமான சனீஸ்வர பகவான் களத்திர ராசியில் ஆட்சி மூலத்திரிகோணம் அமைத்து சசயோகத்தை உங்களுக்கு வாரி வழங்குவார், உங்கள் இன்னல்களை தீர்ப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.